வீட்டுண்ட வெளிப்பக்க தோற்றத்தை பாருங்க, இப்படி அழகா இருக்கு ஆஷ் கலர்.
49,50,000 ரூபாய் பொருட்களோட ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்குறோம். இன்னொரு மாடிக்கான
அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் குறைஞ்ச விலையில வீடு எப்படி கட்டலாம்ன்றது அதை தான் இந்த காணொலியில பார்க்க வந்திருக்கோம். அந்த வீடு தான் எனக்கு பின்னால் இருக்கு, நீங்க பாக்குறேன்னு நினைக்கிறீங்க. இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 48 லட்சம் ரூபாய்க்கு 50 லட்சத்துக்கு முடிஞ்சிருக்கு இந்த வீடு. அதை தான் இந்த காணொலியில பார்க்குறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முதல் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம உங்களோட ஆதரவு தாங்க, லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. வாங்க. இப்போ அண்ணா தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி இந்த வீடு எப்படி கட்டலாம், என்ன மாதிரி கட்டினது, எவ்வளவு சதுர அடி என்றெல்லாம் சொல்ல போறவங்களுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நான் சுவந்தன், சிகேசி பில்டர்ஸ். நாங்கள் வந்து இந்த வீடு ஒன்று செய்து கொடுத்துருக்குறோம். இது 760 சதுர அடி வீடு, 49,50,000 ரூபாய் பொருட்களோட ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்குறோம். இன்னொரு மாடிக்கான அத்திவாரத்தோட மேலே பிளாட் போட்டு அடுத்ததும் செய்யக்கூடிய மாதிரி செய்திருக்கிறோம். பார்க்கலாமா? இது நிலை வந்து நாங்கள் 5க்கு 4ல் போட்டிருக்கிறோம். தேக்கு கதவு போட்டிருக்கிறோம். உள்ளுக்கு ஃபுல்லாக டைல் கொடுத்துருக்குறோம்.
என்ன டைல்ஸ் இது?
இது இந்தியன் டைல்.
இந்தியன்.
இந்தியன் டைல் கொடுத்துருக்கோம்.
எத்தனை அறை வீடு?
இது பூசை அறையோட ஏதோ ஒரு அறை, பூசை அறையும் ஒரு அறையோட சேர்த்து ரெண்டு 2 HPன்னு சொல்றது, ரெண்டு பெட்ரூமோட சேர்ந்த வீடு.
வீடு அறையை போய் பார்ப்போம்.
இது 10 அடி 10 அடியில ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறோம்.
பெட்ரூம் ஃபுல்லாகவே மாபிள்ஸ் தான். மேலே பிளேட் போகலாம், பேன் போடுறதுக்கு எல்லாம் செய்து கிடக்குது. வயரிங் வேலை எல்லாமே உங்களோட தான்?
எல்லாம் கம்ப்ளீட், முழு வேலையும் பெயிண்டிங்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக செய்து கொடுப்போம்.
முழுவதும்.
இது பூசை அறை வந்து இவங்க கிறிஸ்டியன்ஸ்னபடியாக இதே ஒரு பெட்ரூமாக தான் பாவிப்பாங்க. இது கொஞ்சம் பிக்காக பெருசாக கொடுத்துருக்குறோம். இது 16 அடிக்கு 11 அடியில் கொடுத்துருக்குறோம்.
இதுதான் சாமி அறைன்னு சொல்ல நாங்கள். இது வந்து கொஞ்சம் பெருசாக செய்திருக்கிறோம்.
அப்படியே வந்தால் இது வீட்டுக்காரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பாத்ரூமை வீட்டுக்காரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பாத்ரூம் உள்ளுக்கு வச்சிருக்கிறோம் அட்டாச்சா. இது வந்து டைனிங் ஏரியா, சாப்பாடு மேசை வைக்கிற ஏரியா. பாத்ரூம் கொடுத்துருக்கோம். பாத்ரூமுக்கு தேவையான எல்லா அசஸும் கூட்டி கொஞ்சம் உயரத்தை குறைக்கிறதால சீலிங்கும் அடித்து கொடுத்துருக்கோம். கோமட், பேசின், can shower, மற்ற இங்கால வாஷ் பேசின், கிளாஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக டைல்.
அப்படி இஞ்சால வந்தால் இதில் கிச்சன் 8க்கு 10ல் கிச்சன் செய்திருக்கிறோம். 8 அடி 10 அடியில் கிச்சன் செய்திருக்கு. இது மாடர்ன் கிச்சன். நீங்கள் பேண்டி கவட் அடிக்கணும் வீட்டுக்காரர்.
அது உங்களுடைய இல்லை அவையிலோடைய?
அது அவையிலோட வீட்டுக்காரரோட.
அவையிலோட.
மற்றபடி நாங்கள் இப்போ மோட்டர் அதெல்லாம் வச்சு தண்ணி வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்கோம். சிங்கிள்
மோட்டார் எல்லாம் அவையில தானே, அவையிலனா மோட்டார் எல்லாம் போட்டு செய்து குடிக்கணும். எல்லாமே இவையிலோட தானே?
இந்த ஃபேண்டி கவட் அடிக்கிற வேலை மட்டும் அவையிலோட பே பண்ணால் நாங்கள் செய்து கொடுப்போம்.
அவையிலோட.
காசு வந்து செய்து கொடுப்போம். இது வந்து எக்ஸ்டர்னல் வழியில் போகிறதுக்கு இன்னொரு பாதை என்று.
எல்லாம் தேக்கெல்லாம் போட்டுறீங்க போல நடக்குது.
ஓ, எல்லாம் தேக்கு தான். சாமியரை மட்டும் வேம்பு, மற்ற எல்லாம் தேக்கு.
எவ்வளோ இப்போ தேக்கம் கதவை போகுது?
இது தேக்கு கதவு நிலையம் சேர்த்து 58 முடியுது.
58 நிலையம் கதவு.
58. ஓ
இது 4க்கு 3 போல.
ஓ,
இது 4க்கு 3 தேக்கண்ணில தண்ணி வட்டா ஒன்றும் செய்தாலும் முக்காது. நல்ல இப்போ முதிரையல் அதில் விட கொஞ்சம் ஸ்ட்ராங், ஆனால் விலையும் கூட. இது
இஞ்சால இந்த மூலையில் தண்ணி டேங்க் வச்சிருக்கிறோம். சாத்திர படிக்காத ஓகே. டாய்லெட் பிட்
மேலுக்கிறது படி
மேலுக்கிறது படி, அது நீ தான் ஒட்டணும். அது அவையண்ட வேலை. இது அடுத்த ஸ்டெப் செய்யக்க தான் படி போடுவினோம்.
படி போட போங்க.
ம்.
வீட்டுண்ட வெளிப்பக்க தோட்டத்தை பாருங்க, இப்படி அழகா இருக்கு. ஆஸ் கலர். ஏன் வேற கலர் கொடுக்கல? அதோ வீட்டு கலர் ஆஸ் கலர் தான் கொடுக்க சொன்ன வேல். ஜன்னலுக்கு குசுனிக்கு தேக்கு போட்டுக்கிறாக்கு. வளமையாக வந்து மவுக்கனி இல்லாட்டி வேற முதிராம போடுவீங்கன்னா. இப்படி இங்கால டஸ் பறிச்சு போட்டு கிடக்கு உயரமா. இப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கதவை பாருங்க, நில நில. இப்படியே பின் சாமியார் என்ற கதவை உயரத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கிட்ட கதவை வச்சு கிடக்குது. இன்னும் வேலை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை கிடக்கு. இந்த மண்ணுகள் தட்டி பெற வேலை அதுகள் செய்து கொடுத்துட்டீங்கன்னா. இது வந்து தேக்குல. அப்போ உங்கள்கிட்ட கேட்க ஒன்றுச்சுன்னா வீட்டு திட்ட வீடு என்ன ரேட்டு செய்றீங்க?
ஓ, வீட்டுத்திட்ட வீடு வீட்டுத்திட்ட அளவாக பார்த்துட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுப்போம். மற்ற வீட்டுக்காரோட விருப்பங்கள் இருக்குது தானே, எண்ணத்தில் நில ஓட போயினோம் தேக்கோ முதிரையோ அதுக்கேற்ற மாதிரி விலை.
ஓ, அதை விட்டுட்டு மேசன் வேலை மட்டும் கூலியண்டா?
மேசன் வேலை மட்டும் கூலின்னு சொன்னால் இப்போ 600 சதுரடி என்றால் இப்போ நான் கிட்ட மட்டும் ஒரு 6-6.5 லட்சத்துக்கு செய்திருப்போம். மேசன் வேலை கூலி மட்டும்.
மிஷினோட கூலி.
மேசன் வேலையும் தச்சு வேலையும் கூலி மட்டும், கூலி மட்டும், கூலி மட்டும்.
கூலி மட்டும், கூரையிலேருந்து எல்லாம்
வேற எங்கேயும் செய்து கொடுக்கலாம். 6-6.5 லட்சத்துக்கு செய்து கொடுக்கலாம்.
6.5 லட்சம். அதை விட குறைய வேண்டாம்
அதோட வீட்டை பார்த்து தான் சொல்லலாம். வீட்டு அளவை பார்த்து தான் மிச்சம் சொல்லலாம்.
சொல்லலாம். 25க்கு 20
25க்கு 20 50, 500, 500 வரும். 500க்கும் கிட்ட முட்டை அப்படி தான் வரும். 6 கிட்ட வரும்.
அவர்கிட்ட வரும்.
கூலி மட்டும். பொருட்கள் வேண்டாம். இந்த கணக்கை பார்த்து சொல்லும்.
சரி அண்ணியா, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போன்ற வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். எங்கள் சேனலுக்கு ஆதரவு வந்து கொண்டிருக்கோம். அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.